Vetrivel muruganukku அரோகரா. என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு இந்த முருகன் உனக்காக சொல்கின்றேன். யார் உன்னிடம் பேச வேண்டுமோ அவரை நினைத்து கொண்டே இப்பதிவை நீ முழுமையாக கேள். இன்னும் 10 நிமிடத்தில் அவர் தானாகவே உன்னை அழைத்து பேசுவார். நீ உயிராக நேசிக்கும் உறவை பிரிந்து இருக்கின்றாய். பிரிந்து இருந்தாலும் அவரையே நினைத்து கொண்டு இருக்கின்றாய். துன்பங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும் தங்கமே. இன்பத்தை தாண்டி துன்பங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் பெருகி உள்ளது. இதற்கு எப்பொழுதுதான் ஒரு முடிவு வரும் என்று ஒவ்வொரு நாளும் முடிவை தேடி ஏங்கி தவித்துக் கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கின்றது. சில குழந்தைகளுக்கு என்னுடைய துணை என்னை புரிந்து கொள்ளவில்லை, அடித்து துன்புறுத்துகிறார்கள் என்று புலம்புகின்றார்கள். மற்றும் சிலர் என்னுடைய துணை தீய பழக்கத்திற்கு அடிமையாகி விட்டார் என்று புலம்புகின்றார்கள். இன்னும் சில குழந்தைகளோ அவர்கள் துணையை பிரிந்துவிட்டு உற்றார் உறவினர் பேச்சுக்கு இடம் கொடுத்து கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். இன்னும் சில குழந்தைகள் என் துணை என்னிடம் சரியாக பேசவே இல்லை, என் துணையுடன் பேசியே சில மாதங்கள் ஆகின்றது, என்னால் பேசாமல் இருக்கவும் முடியவில்லை, எப்பொழுதும் எங்கே சென்றாலும் அவர்களையே நான் நினைத்து கொண்டு இருக்கின்றேன், எந்த திசை சென்றாலும் அவர்களுடைய முகம் மட்டுமே என் கண்ணில் படுகின்றது, நான் ஏன் இப்படி இருக்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லை, நான் அவர்களை மறக்க வேண்டும், அவர்களை நினைக்க கூடாது என்று தான் இருக்கின்றேன், இருந்தாலும் மனம் அதை ஏற்கவில்லை என்று நீ வருத்தத்தில் இருக்கின்றாய் பிள்ளையே. அனைத்தும் எனக்கு தெரியும். யார் உன்னிடம் பேச வேண்டுமோ என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, இவரை நினைத்தால் போதும் என் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வருகிறது என்று நீ கூறிக்கொண்டிருக்கும் அந்த நபரே இன்னும் சற்றே நேரத்தில் உனக்கு அழைப்பு விடுக்க போகின்றார். அந்த அழைப்பால் நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். இன்னும் 10 நிமிடத்தில் உன்னுடைய உயிரான துணை இடமிருந்து உனக்கு அழைப்பு வரும்.
சந்தோஷமாக நீ இருக்க போகின்றாய். உனக்காகவே அவதரித்தவன்தான் உன்னுடைய உயிரான துணை. உனக்காகவே படைக்கப்பட்டவர். நிச்சயம் உன்னை தேடி வருவார். Vetrivel muruganukku அரோகரா.